வணக்கம். வாழ்வளிக்கும் Vishnumaaya சுவாமி ஆன்மீக நிலையம். இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாக்கப்படுவது அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அவங்க தான் சமைக்கிறாங்க, ட்ரெஸ்ஸு துவைச்சி போடுறாங்க, எல்லா வேலைகளும் பார்த்தாலும் வீட்டில் கணவன் மனைவி சண்டை, எங்கே போனாலும் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே அதிகமாக பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். குடும்ப ரீதியாக மட்டும் இல்லை, இப்போ மாந்திரிக ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ வந்து வசியம் அப்படின்னாலே பெண்களை வசியம் பண்ணுறதுக்கு தான் தொண்ணூறு சதவீதம் பேர் வர்றாங்க. ஆண்களை வசியம் பண்ணுறதுக்கு வெறும் பத்து சதவீதம் பேர் தான் வர்றாங்க. யார் என்ன வசியம் பண்ணாலும் பெண்களை ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுது. இதில் இருந்தெல்லாம் எப்படி நம்ம பெண்கள் தங்களை தாங்களே இப்போ எப்படி பாதுகாத்துக் கொள்வது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடலாம்? இப்போ பார்த்தீங்கன்னா காளி, கருப்பசாமி, ஆஞ்சநேயர், ஐயப்பசாமி, முருகர், ஏகப்பட்ட தெய்வங்கள் இருந்தாலும் எல்லா தெய்வங்கள்னாலையும் நம்மளால் காப்பாற்றிக்க முடியாது. ஏன்னா நம்ம நமக்கு கிரக சூழ்நிலையினாலும் சில பாதிப்புகள் ஏற்படும், இல்லை இந்த மாதிரி செய்வினையினாலும், இல்லை கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, இந்த மாதிரி வைத்தறிச்சல், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லாம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இந்த பெண்கள் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆஞ்சநேயர் வழி சாமியை தான் வழிபாடு பண்ணணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் உபாசனை குடுவை. இந்த குடுவையை வாங்கி நீங்கள் உபாசனை பண்ணுறதுனால உங்களுக்கு யார் என்ன மை மாயம் என்ன மாந்திரிகம் பண்ணாலும் உங்களுக்கு வேலை செய்யாது. எப்பேற்பட்ட மையாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் சண்டால கருவாக இருந்தாலும் சரி, கருமுறையாக இருந்தாலும் சரி, இல்லை சைவ முறையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மையம் இருந்தாலும் உங்கள் மேலே வந்து பெண்கள் மேலே தடவுனாலோ, இல்லை பெண்களுக்கு வசிய மருந்து கொடுத்தாலோ, இல்லை பெண்களுக்கு வேறு வசிய பொடி, வசிய என்ன, இப்போ வசியம் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. இந்த மாதிரி என்ன பண்ணாலும் உங்களுக்கு அந்த வசிய வேலைகள் வேலையே செய்யாது ஆஞ்சநேயரை வழிபடுறதுனால. ஆஞ்சநேயரை பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் போய் பெண்கள் வழிபாடு பண்ணணும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரையும் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தால் மட்டும்தான் மாந்திரிக ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதில் வந்து நீங்கள் முழுசாக விடுதலை பெற முடியும். அதுக்கு ஒரு ஒரு எல்லையே கிடையாது. ஆஞ்சநேயருடைய சக்திக்கு அவருடைய சக்தி இருக்கிறதுனால எப்பேற்பட்ட மையாக இருந்தாலும் ஆஞ்சநேயருக்கு அது வேலை செய்யாது. இந்த உலகத்தில் மைய மருந்து வேலை செய்யாத ஒரே தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆஞ்சநேயர் மட்டும்தான். அதனால் ஒவ்வொரு பெண்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மாந்திரிக பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லை, குடும்ப பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பெண்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு மாதவிடாய் தீட்டு இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா ஆஞ்சநேயர் அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு இயற்கை. இப்போ பூமாதேவிக்கே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு மாதம் பீரியட்ஸ் அந்த மாதிரி ஒரு காலங்க சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து ஒரு இயற்கை இயற்கையான விஷயங்களை தீட்டு கிடையாது. நீங்கள் அந்த அந்த மாதிரி நாட்களில் மட்டும் ஆஞ்சநேயரை வழிபடாமல் இருந்துட்டு மிச்ச நேரங்களில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு தாராளமாக செய்யலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் விலகிரும். குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது பெண்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். இதை ஆண்களும் பண்ணலாம். ஆண்கள் பண்ணால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி வாழ்கிற ஆணோ பெண்ணோ அவங்க மட்டும்தான் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பல பெண்களை வச்சுருக்காங்க, இல்லை ஒரு பெண்ணு நாலஞ்சு பேரை லவ் பண்ணி இந்த மாதிரி இல்லை. மனசளவில் லவ் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் உடல் ரீதியாக கலக்கிறது அது தப்பு. அந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் ஆஞ்சநேயர் உபாசனை பண்ணக்கூடாது. ஏன்னா அட அநியாயம் அட்டூழியம் பண்ணிவிட்டு நீ தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு அது எந்த பலனுமே அதில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவு சின்ன வயசுலேருந்து சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நான் பெற்றோர்கள் எல்லாம் சொ நல்லா சொல்லிக் கொடுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த காம உணர்வுகள் கட்டுக்கு வரும், தவறான எண்ணங்களுக்கு போக மாட்டாங்க, நல்ல சிந்தனை வரும், நல்லா படிப்பாங்க. எந்த ஒரு தொழிலோ எதாக இருந்தாலும் ஒரு தெளிவான சிந்தனையை பெற்று தங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு நமக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர் சாமி வழிபாடு. அதனால் எல்லா பொதுமக்களும் இந்த ஆஞ்சநேயரை உபாசனை பண்ணி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.